வணக்கம் நண்பர்களே, காரா சேவு வந்து எப்படி செய்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருளும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம காரா சேவு செஞ்சிடலாம். ஏற்கனவே வந்து அவங்க மாவு போட்டிருக்கிறாங்க, அதனால உங்களுக்கு வந்து சட்டியில் வந்து மாவு இருக்குது தெரியுது. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரகம், மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயத்தூள், இதாங்க தேவை. மசாலா, அரிசி மாவு, கடலை மாவுங்க, தண்ணி, இவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. எப்பயுமே வந்து நம்ம வீட்டில் வந்து இந்த பொருள்லாம் நம்மளுக்கு வந்து சமையலுக்கு எப்பயுமே வச்சுருப்போம். தண்ணி வந்து அவங்களுக்கு வந்து அளவு தெரியும், அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறாங்க. இவங்க வந்து 5.5 கிலோ மாவு போடுறாங்க, அதனால் வந்து 3.5 கிலோ வந்து அரிசி மாவு எடுத்துக்கிறாங்க, 2 கிலோ வந்து கடலை மாவு, ஒரு 105 கிராம் உப்பு எடுத்துக்கிறாங்க, 50 கிராம் ஜீரகம், 50 கிராம் மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூளுங்க. இவ்வளோதாங்க. நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா போட்டு மாவு பிசைங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து காரா சேவ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறமேட்டு வந்து நீங்கள் கடையிலேயே வாங்க தேவையில்லை. இந்த வீடியோ வந்து 1க்கு 2 தடவை ஃபுல்லாக பார்த்துங்க. பார்த்ததுக்கப்புறம் அவங்க எப்படி செய்கிறாங்களோ அந்த மாரியே வந்து நீங்களும் செய்யுங்க. அப்போ தான் வந்து காரா சேவ் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதில் ஜீரகம்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா. பெருங்காயத்தூள் வந்து நல்லா கொஞ்சம் தரமான பெருங்காயத்தூள் எடுத்துங்க, நல்லா வாசனையாக டேஸ்ட்டான பெருங்காயத்தூள் எடுத்துங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவு எந்த அளவுக்கு பிசைகிறாங்க பாருங்கள். நீங்கள் வந்து மாவு பிசைய பார்த்து தேவைக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு பிசைங்க. ரொம்ப தண்ணியை ஊற்றிடாதீங்க, அப்புறம் தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா மாவு போடணும். அப்புறம் காரா சேவ் வந்து சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. மாவு எந்த அளவுக்கு நீங்கள் உங்களால் பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு பிசைங்க. இது டைமிங்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 20 நிமிஷத்துலேயே வந்து நம்ம ஃபுல்லாக வந்து காரா சேவ் ரெடி பண்ணிடலாங்க. நீங்கள் மாவு பிசைகிறதுல தான் இருக்குது. நம்ம சேனல் வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து காரா சேவ் எப்படி செய்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். இப்படி தான் காரா சேவ்லாம் செய்வாங்க கம்பெனிலலாம். சுவிஸ் ஸ்டாலு இங்கெல்லாம் வந்து காரா சேவ் வந்து இப்படி தான் செய்வாங்க. இந்த அச்சு வந்து இரும்பு ஜாமான்லாம் விற்கிது இல்லைங்களா கடை, அந்த கடைங்களில் தான் வந்து இந்த கம்பெனிக்கு தேவையான ஜாமான்லாம் வந்து அங்கே தான் கிடைக்கும். வேறு எங்கேயுமே கிடைக்காது இந்த ஜாமான்லாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி வேலை செய்யாதீங்க, இது கொஞ்சம் ஆபத்தான வேலை. இந்த வேலை வந்து மாஸ்டருங்க மட்டும்தான் செய்வாங்க. நீங்கள் வந்து வீட்டில் செய்யாதீங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் ஏமாந்தால் நம்ம கை வந்து எண்ணெய் சட்டிக்குள்ளே போயிடும். இப்போ வந்து காரா சேவு ரெடி ஆயிடுச்சிங்க.
டைமிங்னு பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம்தான். அந்த கொஞ்சம் செவந்து வந்துருச்சுன்னா அப்படியே நீங்கள் எடுத்துட வேண்டியது தான். சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இங்கேருந்து வந்து நிறைய கடைங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்ருவாங்க. நிறைய பேர் எடுத்துக்குவாங்க. நான் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தால் நான் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு இவர் தான் தயார் பண்ணுறாரு, மாஸ்டர் இவர் தான். இங்கே எல்லா பொருளும் இவர் தான் தயார் பண்ணுறாங்க. இப்போ வந்து காரா சேவ் வந்துங்க ரெடி ஆயிடுச்சிங்க. இப்படி தான் வந்து காரா சேவு செய்வாங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.